இந்திய பங்குச் சந்தைகளில் இடம்பெறும் வகையில் இந்த வாரம் Ajax Engineering, Hexaware Technologies, Quality Power ஆகிய நிறுவனங்கள் தங்கள் ஐபிஓக்களை வெளியிட்டுள்ளன.
பெங்களூருவில் இயங்கி வரும் கான்கிரீட் கலவை உபகரணங்கள் தயாரிப்பு நிறுவனமான Ajax Engineering சுமார் இரண்டு கோடி பங்குகளை விற்பதன் மூலம் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் நிதி திரட்ட திட்டமிட்டுள்ளது. ஒரு பங்கின் விலை ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது முதல் அறுநூற்று இருபத்து ஒன்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பன்னிரண்டாம் தேதி வரை ஐபிஓ பங்குகளை முதலீட்டாளர்கள் வாங்கலாம். நிதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் காப்பீடு உள்பட ஆறு முக்கிய துறைகளுக்கு செயற்கை நுண்ணறிவு நுட்பத்துடன் கூடிய தகவல் தொழில்நுட்ப சேவைகளை அளித்து வரும் மும்பையை சேர்ந்த Hexaware Technologies நிறுவனமும் ஐபிஓவை வெளியிட்டுள்ளது. சுமார் பன்னிரண்டு கோடி பங்குகளை விற்பதன் மூலம் எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாயை திரட்ட உள்ளது. பங்கு ஒன்றின் விலை அறுநூற்று எழுபத்து நான்கு முதல் எழுநூற்று எட்டு ரூபாயாகும். பங்கு விற்பனை பன்னிரண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த குவாலிட்டி பவர் நிறுவனமும் பங்கு சந்தைக்குள் நுழைகிறது. உயர் மின்னழுத்த சாதனங்கள் மற்றும் மின்சார உபகரணங்களுக்கான ஆலோசனைகளை வழங்கி வரும் குவாலிட்டி பவர் பங்கு வெளியீட்டின் வாயிலாக தொள்ளாயிரம் கோடி ரூபாய் திரட்ட முடிவு செய்துள்ளது. இதற்கான பங்கு விற்பனை பதினான்காம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. பங்கின் விலை குறித்து இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை என்றாலும் ஒரு பங்கின் விலை நானூறு ரூபாய் முதல் நானூற்று முப்பது ரூபாய் வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.